Hi friends, welcome to Hindu Newspaper Analysis in Tamil. இன்னைக்கு நியூஸில் வந்து important topics U P S C and T N P S C exam பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பிளேசஸ் இன் நியூஸ் டாப்பிக்கோட ஸ்டார்ட் பண்ணலாம். ரஷ்யாவோட பிளாக் சி போர்ட் டாமன் வந்து உக்ரைன் ட்ரோன் அட்டாக் பண்ணதுனால வந்து டேமேஜ் ஆகிருக்கு, அந்த மாதிரி இருந்திருக்கு. இந்த போர்ட் வந்து oil products, grain, coal, commodities இது எல்லாமே வந்து டீல் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இந்த போர்ட் எங்கே இருக்குன்னா கெர்ச் ஸ்ட்ரைட்டில் இருக்கும். அதாவது கெர்ச் ஸ்ட்ரைட்ன்றது Sea of Azov and Black Sea வந்து பார்டர் பண்ணியிருக்கும். அது மட்டும் இல்லை, லேண்ட் ஏரியான்னு எடுத்துக்கிட்டால் ரஷ்யா அண்ட் கிரீமியா வந்து பார்டர் பண்ண மாதிரி இருக்கும். இந்த கிரீமியாவை வந்து உக்ரைன் கிட்டேருந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து ரஷ்யா வந்து அனெக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நான் சொன்னால ரஷ்யாவோட டாமன் அந்த பகுதியில் தான் அந்த போர்ட் இருக்குது, கெர்ச் ஸ்ட்ரைட் இங்கே. ஓகேவா? Next one Piton de la Fournaise. இந்த வல்கனோ வந்து எங்கே இருக்குன்னா ஃப்ரெஞ்ச் ஓவர்சீஸ் ஆக்குபை பண்ணிப்பாங்களே லா ரீயூனியனில் இருக்குது. இது வந்து ரீசெண்டாக வந்து வல்கனோ எரப்டாக இருக்குது, அது மாதிரி வந்து நியூஸில் வந்து இருக்குது. அதை மேப்பில் பார்க்கலாமா? லா ரீயூனியன் ஐஸ்லாண்ட் எங்கே இருக்குன்னா ஆஃப்ரிக்கா இருக்குல்ல, அதோட ஈஸ்ட்டில் வந்து மடகாஸ்கர், அதோட ஈஸ்ட்டில் தான் இந்த ஐஸ்லாண்ட் லொக்கேட் ஆகிருக்கு. அதில் தான் நம்ம பார்த்துருந்த நியூஸில் வந்து பிட்டான் டி ஃப்ளோர்ஸ்னே அந்த வல்கனோ வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒரு மீட்டர் ஹைட்டில் இருக்குது. இந்த டாபிக்ல உண்டான ப்ரீவியஸ் கொஸ்டின் UPSC சிடிஎஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கேட்டிருக்காங்க. Which of the following region is known as the ring of fire? Correct answer என்ன? Option C, Pacific Ocean. சிமிலராக ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உண்டான ப்ரீவியஸ் கொஸ்டின் என்னன்னா which one of the following can come across if one travels through Strait of Malacca? Bali, Brunei, Java, Singapore. Correct answer என்ன? Option D, Singapore. Okay friends, இனிமேல் வந்து இம்பார்ட்டன்ட் நியூஸ் டாபிக்ஸ் என்னென்ன வந்திருக்குன்னு அதை கிளியராக எக்ஸ்பிளனேஷனோட பார்க்கலாம். First A I Impact Summit ரெண்டாயிரத்தி இருபத்தாறு begins today. Modi inaugurate the India and A I Expo. இது வந்து UPSC சிலபஸோட லிங்க் பண்ணால் prelims important topic. Then mains எடுத்துட்டா polity and governance, science and technology, எக்கனாமிக்கோட link பண்ணலாம். எத்திக்ஸும் லிமிட்டடாக யூஸ் பண்ணிக்கலாம். சிமிலராக டிஎன்பிஎஸ்சியும் சேம் சிலபஸ் தான். நியூஸில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஈவெண்ட் நேம் என்னென்னா AI Impact Summit ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. எங்கே வென்யூன்னா பாரத் மண்டபம், நியூ டெல்லியில் தான் ஹோஸ்ட் பண்ணுறாங்க. டேட் வந்து பிப்ரவரி பதினாறாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி நடக்கும். இனாகிரேட் பண்ணது பிரைம் மினிஸ்டர் சார். இது என்னென்னா இந்தியா AI Impact Expo அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து இதுலேயும் கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து thirty six sorry thirteen countries வந்து மேலே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு எக்ஸெப்ட் பண்ணியிருக்கலாம். பார்ட்டிசிபேஷன் ஓவராலாக எடுத்துக்கிட்டால் ஹண்ட்ரட் ப்ளஸ் கண்ட்ரீஸ்லேருந்து ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. Moreover head of the eighteen plus countries attending, அதாவது வந்து பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட், அது மாதிரி முக்கியமான ஹெட்டும் வந்து இந்த மீட்டிங் வந்து அட்டன் பண்ணுறாங்க. இதில் வந்து தேர்ட்டி மூவாயிரம் ப்ளஸ் ஸ்பீக்கர்ஸ், ஐநூறு ப்ளஸ் செஷன்ஸ் வந்து எக்ஸெப்ட் பண்ணலாம். Thirty three hundred plus exhibition and live A I டெமான்ஸ்ட்ரேஷனும் இதில் வந்து பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈவெண்ட்டில் வந்து ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் மேலே வந்து விசிட்டர்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து சிக்னிஃபிகன்ஸ் என்னென்னா first A I summit focus on global south perspective. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி மூணு சமிட் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் சமிட் வந்து சவுத்தில் ஒரு கண்ட்ரி ஹோஸ்ட் பண்ணுனா அது நம்ம இந்தியா தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் கண்ட்ரி. அது மட்டும் இல்லாமல் human centric and equitable A I கவர்னன்ஸுக்கும் focus பண்ணியிருக்காங்க இந்த ஈவெண்ட்டில்.
இந்த வீட் இந்த ஈவெண்ட்டில் எந்தெந்த குளோபல் லீடர்ஸ் அண்ட் டிப்ளமசி ஆங்கிள்லேருந்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கீ டெக் லீடர்ஸ், கூகுள்லேருந்து சுந்தர் பிச்சை சாரும், தென் ஓப்பன் ஏஐலேருந்து சாம் ஆல்ட்மேன், டீப் மைண்ட் கம்பெனி சார்பாக வந்து டேமிஸ் ஹசாபிஸ், ஆந்த்ரோபிக் அவங்ககிட்ட இருந்து டேரியோ அமோடெய், மைக்ரோசாஃப்ட் ரிலவெண்ட்டாக வந்து பிராட் ஸ்மித்தும் வந்து இந்த ஈவெண்ட்டில் வந்து லீட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து முக்கியமான கூகுள் அது மாதிரி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால அவுட்கம் வந்து மோராக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி டெக்னிக்கல் ரிலவெண்ட்டாக இம்பார்ட்டன்ட் லீடர்ஸ் மட்டும் இல்லாமல் பொலிட்டிக்கலும் முக்கியமான லீடர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. For example Brazil president Luiz அந்த சாரும், அப்புறம் வந்து Europe, Africa, South America, Asia முக்கியமான லீடர்ஸும் பங்கு பெறுறாங்க. கிட்டத்தட்ட மினிஸ்டர் லெவலில் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் கண்ட்ரீஸ்லேருந்து விசிட் பண்ண போகிறாங்க. டிப்ளமேட்டிக் ஃபோக்கஸ், நம்ம இந்த ஈவெண்ட்ல வந்து என்னென்ன ஈல்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா leaders summit, C E O round tables, முக்கியமாக அந்த மாதிரி லீடர்ஸ் இருக்காங்களே பிரசிடென்ட் அவங்ககிட்ட இருந்தும் இது மாதிரி சிஇஓ கிட்ட இருந்து நம்ம இந்தியா வந்து நிறைய அக்ரிமெண்ட் சைன் பண்ணலாம், அது மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாம். Bilateral meetings on A I governance and digital cooperation, rule making and global south inclusion வந்து எல்லாமே பண்ணுற மாதிரி ஒரு அவுட்கம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இந்த ஈவெண்ட் கன்க்ளூட் ஆகும்போது. இந்த ஈவெண்ட்டோட கீ தீம் என்னென்னா பீப்புள், பிளானட் அண்ட் ப்ராக்ரஸ். இதனோட ஈவெண்ட்டோட அப்ஜெக்டிவ்ஸ் என்னென்னா equitable access to A I resources, அதாவது டெவலப்டு கண்ட்ரிஸ் மட்டும் இப்போ நிறைய யூஸ் பண்ணி அவங்க நிறைய ஏர்ன் பண்ணுறாங்களே, அதை வந்து டெவலப்பிங் கண்ட்ரிஸ் சதர்ன் ஸ்டேட்ஸும் வந்து ரீச் ஆகணுன்றது தான் இதனோட முக்கியமான aim. அது மட்டும் இல்லாமல் private sector participation, A I start ups வந்து ப்ரொமோட் பண்ணணும், அதுவும் ஒரு எய்ம் தான். இந்தியா வந்து ஒரு குளோபல் ஏஐ இனோவேஷன் ஹப்பாக வந்து மாற்றணும். ஏன்னா வந்து இந்தியா வந்து லார்ஜஸ்ட் பாப்புலேஷன் தான், எக்கனாமிக்லும் வந்து இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து குளோபல் ஏஐ இனோவேஷன் ஹப்பாக மாற்றுறதுக்கு இது வந்து ஒரு கீ ஈவெண்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். ஏஐ டிரான்ஸ்ஃபார்மேட்டிவ் இம்பேக்ட் அண்ட் டெவலப்மெண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ப்ராடர் கோல்ஸ் எடுத்துக்கிட்டால் ஏஐ ரெகுலேட்டரி, அதாவது வந்து கரெக்டாக வந்து இது மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் அக்ரிமெண்ட் இல்லை, பைண்டிங் அக்ரிமெண்ட் அது மாதிரி இல்லை, இது மாதிரி ஒரு பைண்டிங் அக்ரிமெண்ட் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு வரலாம் ஒரு aim. ஏன்னா யூரோப்பியன் யூனியன்லாம் அவங்க வந்து செப்பரேட்டாக கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து அந்த ரீஜன் மட்டுமே கவர் பண்ணுறதுனால டெவலப்பிங் கண்ட்ரிஸை வந்து அவங்களும் வந்து சேஃபாக இன்சூராக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஓவராலாக வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஒரு ரெகுலேட்டரி டிஸ்கஷன் வந்து அவுட்புட் கிடைக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இனோவேஷன் ப்ளஸ் கவர்மெண்ட் வந்து ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். ஏன்னா வந்து ஏஐயில் வந்து நிறைய மிஸ்இன்ஃபர்மேஷன் வருது, இதனால் வந்து சில்ட்ரன் அப்புறம் வல்னரபிள் பீப்புள் வந்து நிறைய வந்து அஃபெக்ட் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து ரிடியூஸ் பண்ணுறதுக்கும் இந்த ஈவெண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்தியாஸ் குளோபல் டிஜிட்டல் டிப்ளமசியை ப்ரொமோட் பண்ணலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து கரன்சி அது மாதிரி எடுத்துகிட்டு கூட செவரல் கண்ட்ரிஸ் கூட வந்து நம்ம வந்து லிங்க் பண்ணியிருக்கோம்ல, அது மாதிரி வந்து ஏஐயும் வந்து ஒரு கரெக்டாக வந்து இந்தியா வந்து ஒரு குளோபல் லீடர் ரோல் மாதிரி பண்ணுறதுக்கு இந்த ஈவெண்ட் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாப்பிக்கில் உண்டான previous question, the terms WannaCry, Petya and Eternal Blue sometimes mention in the news recently related to two thousand எயிட்டீனில் கேட்டிருக்காங்க. Exoplanet, crypto currency, cyber attacks, mini satellite. Correct answer என்ன? Option C, cyber attacks. அதே மெயின்ஸில் வந்துட்டு என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, introduce the concept of A I, how does A I help clinical diagnosis, perceive any threat to privacy of individual in the use of A I in health care ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டது.
Next question, what are the main socio economic implication arising out of the development of I T industries in sites of India? இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் கேட்ட question. Second article, what are bio based chemicals and enzymes? இதை UPSC சிலபஸோட லிங்க் பண்ணால் G S three science and technology, economic, என்வரான்மெண்ட்டோட link பண்ணலாம். ஜிஎஸ் டூ கவர்னன்ஸோட லிமிட்டோட லிங்க் பண்ணிக்கலாம். சிமிலராக TNPSC எடுத்துகிட்டா science and technology paper three எக்கனாமிக்கோட link பண்ணிக்கலாம். What are bio based chemicals and enzymes? First bio based chemicals என்ன பார்க்கலாமா? சிம்பிளாக நேம்லேயே இருக்குது பார்த்தீங்களா? கெமிக்கல்ஸ் வந்து ஒரு பயாலஜிக்கல் ரிசோர்ஸ் யூஸ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணால் அதை வந்து பயோ கெமிக்கல்ஸ் சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கு வந்து என்னென்ன பயாலஜிக்கல் ஃபீட்ஸ்டாக் யூஸ் பண்ணிப்போம்னா sugar cane, corn, starch, biomass reduce இதெல்லாம் யூஸ் பண்ணிப்போம். இது வந்து எது மாதிரி எந்த ப்ராசஸ் மூலமாக மேக் பண்ணுவாங்கன்னா பெர்மெண்டேஷன் ஆர் என்சைமேட்டிக் ப்ராசஸ் மூலமாக மேக் பண்ணுவாங்க இந்த பயோ கெமிக்கல்ஸ். ஓகேங்களா? எக்ஸாம்பிள்ஸ் என்னென்ன எடுத்துக்கலாம்னா organic acid, lactic acid, bio alcohols, solvents, surfactants, intermediates for plastic, cosmetics and pharma. என்னென்ன என்சைம்ஸ் வந்து இது பண்ணுவாங்கன்னா எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா detergents, food processing, pharmaceuticals, textiles, pulp and பேப்பரில் வந்து யூஸ் பண்ணுறோம். இதனால் வந்து என்ன யூஸ்னால் லோ டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷர்ஸில் இது வந்து ஆக்ட் பண்ண முடியும். இதனால் வந்து எனர்ஜி யூஸ் பண்ணுறதும் சரி, எமிஷனும் சரி, ஓவராலாக ரெடியூஸ் பண்ண முடியும். இதனோட இம்பார்ட்டன்ஸ் எடுத்துக்கிட்டால் பெட்ரோ கெமிக்கல்ஸ் வந்து நம்ம இப்போ வந்து நிறையா வந்து இம்போர்ட் பண்ணுறோமா, இதனால் வந்து அதனால் வந்து ஃபாரின்கிட்ட இம்போர்ட் பண்ணுறதா பேலன்ஸ் ஆஃப் ட்ரேட் வந்து பாதி வருது. எக்கனாமிக்காகவும் சரி இந்தியா அஃபெக்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் என்வரான்மெண்ட் ஆஸ்பெக்டில் எடுத்துக்கிட்டால் எமிஷன் வந்து லார்ஜ் அமௌண்ட்டில் கான்ட்ரிபியூட் பண்ணுதா, அதையும் வந்து இந்தியா வந்து ரெடியூஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதுதான் promote sustainable and circular bio economy. ஏன்னா இந்தியா வந்து அக்ரிகல்ச்சர் செக்டர் வந்து லார்ஜஸ்ட்டாக டிபெண்ட் பண்ணியிருக்குமா, இதனால் இந்த மாதிரி பயோ சோர்ஸை யூஸ் பண்ணி கெமிக்கல் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டால் சர்க்குலர் பயோ எக்கனாமிக் ப்ரொமோட் பண்ணி இந்தியா வந்து எக்கனாமிக்காகவும் சரி என்வரான்மெண்ட்டாகவும் சரி பெனிஃபிட் ஆக முடியும். இந்தியா பொசிஷன் அண்ட் பொட்டன்ஷியல் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரென்த் என்னென்னா இந்தியா வந்து லார்ஜ் அக்ரிகல்ச்சர் பேஸ் இருக்குது. ஏன்னா வந்து இந்தியாவில் வந்து லார்ஜஸ்ட் ஏரியா வந்து என்னது பீப்புளும் சரி ஒர்க்கிங் ஏரியாவும் சரி அக்ரிகல்ச்சர் தான் இப்போ வந்து இது பண்ணுறது. ஸோ வந்து அதை வந்து ப்ராப்பராக நம்ம பயோ கெமிக்கலுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து பெர்மெண்டேஷன் ப்ராசஸ் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க. For example pharmacy and vaccine sector. Manufacturing எக்கோசிஸ்டமும் expand ஆகிட்டே இருக்குது. அதாவது அர்பன் ஏரியா, செமி அர்பன் அது மாதிரி இருக்கும்ல, ஸோ அந்த ஏரியாவில் வந்து மேனுஃபேக்சரிங் இருக்குது. அதனால் ரூரல் வந்து நம்ம ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். Policy support, department of bio technology வந்து பயோ இ த்ரீ பாலிசின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இ த்ரீ என்னென்னா ஒன்றுமே இல்லை, எக்கனாமி, என்வாயர்மெண்ட், எம்ப்ளாய்மெண்ட் இந்த மூணுத்தையும் வந்து லிங்க் பண்ணிவிட்டு ஒரு சர்க்குலர் எக்கனாமியை ப்ரொமோட் பண்ணுறது தான் இதனோட எய்மே. ஸோ வந்து ஈஸியாக வந்து அந்த பாலிசியும் வந்து இந்த பயோகெமிக்கல் ப்ராசஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. தென் வந்து ஃபோக்கஸ் ஆன் ஸ்கேலிங் பயோ மேனுஃபேக்சரிங்கும் கவர்மெண்ட் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்குது. இண்டஸ்ட்ரி பிளேயர்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா நம்ம வந்து இது வந்து மெயின் கூட எக்ஸாம்பிளாக யூஸ் பண்ணிக்கலாம். பயோகெமிக்கலுக்கு வந்து இவங்கெல்லாம் இருக்காங்க. Praj industry, Godrej industry, Godavari bio refinery எதுக்குன்னா எத்தனால் பேஸ்டு கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஜூப்ளியன் இன்வீரியான்றவங்க அசிட்டல்ஸ் இன்டர்மீடியட்ஸ் அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. என்சைம் லீடர்ஸ்னால் நோவோசைம் இந்தியா, டியூபாண்ட், டிஎஸ்எம், பிஎஸ்எஃப். ஓகேங்களா?
ஓவராலாக நம்ம இதில் வந்து என்ன எடுத்துக்கலாம் ஆப்பர்ச்சுனிட்டினா, இம்போர்ட் டிபெண்டன்ஸை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஹை அசெட்டிக் ஆசிட் இம்போர்ட் பண்ணுறது. தென் வந்து value added markets for agriculture ப்ரொடியூஸாக இது பண்ணலாம். ஏன்னா வந்து டேரெக்டாக சேல் பண்ணுறதுனால அக்ரிகல்ச்சரில் வந்து ஃபார்மர்ஸ் வந்து லெஸ் இன்கம் தான் கிடைக்குது. சப்போஸ் இது மாதிரி வேல்யூ அடிஷன் பண்ணினா ஃபார்மர்ஸ்க்கு வந்து இன்கம் வந்து சோர்ஸ் வந்து அதிகமாகும். தென் வந்து சஸ்டைனபிள் கெமிக்கல் சப்ளையராக நம்ம வந்து இந்தியா வந்து மாறலாம். இப்போ இம்போர்ட் பண்ணுறது வந்து ஒரு எக்ஸ்போர்ட்டராக வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கலாம். Next global trends, key risk and way forward பார்க்கலாம். First global initiative. இந்த பயோகெமிக்கல்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு எந்தெந்த உலகத்துலேருந்து என்னென்ன ஸ்டெப் எடுத்துக்காங்க பார்க்கலாமா? First European Union bio economic strategy வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா circular and climate linked industry transition promote பண்ணுற மாதிரி இருக்கும். Then U S A bio forward program. இதனோட எய்ம் என்னென்னா ஃபெடரல் கவர்மெண்ட்டே வந்து ப்ரொக்யூர்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது தான். China and Japan prioritising high value biochemicals and enzyme டெக்னாலஜியில் அவங்க வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ரிஸ்க் அண்ட் சேலஞ்சஸ் இந்தியா ஹாஸ்பிட்டல் பார்க்கணும்னா வச்சுங்களேன், higher cost versus petrochemical alternatives. பெட்ரோகெமிக்கலோட இப்போ வந்து நம்ம வந்து இதை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இனிஷியல் ஸ்டேஜில் வந்து ஹை காஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு முக்கியமான ஒரு challenge. Then reliable feedstock and infrastructure constraint. India வந்து என்னென்னா அக்ரிகல்ச்சர் வந்து டிபெண்ட் பண்ணி லைஃப் ஸ்டாக் அது மாதிரி ஒரு சர்க்குலராக இருக்கும்ல, அது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் வந்து லெஸ் டெவலப்பாக இருக்கும். இதுவும் ஒரு கீ சேலஞ்சஸ் தான். Market adaptation barriers in manufacturing pipelines. நம்ம ஏதோ ஒரு பயோகெமிக்கலோ ஒரு பயாலஜிக்கலாக வந்து பண்ணாலும் அதனுடைய சஃபிஷியன்ட் லெவல் எது மாதிரி இருக்குமோ அது மாதிரி நிறைய டவுட் வருமா? ஸோ வந்து மார்க்கெட் அடாப்டேஷன் கொஞ்சம் லிட்டில் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். வே ஃபார்வர்டு என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம் லாஸ்ட்டாக. இதெல்லாம் shared bio manufacturing infrastructure promote பண்ணலாம். தென் ஸ்டாண்டர்ட்ஸ், சர்டிஃபிகேஷன், ப்ரொக்யூர்மெண்ட் இந்த ப்ராசஸ் எல்லாம் கவர்மெண்ட் வந்து கிளியராக டிஃபைன் பண்ணணும். தென் நிறைய சப்சிடி அது மாதிரி சஸ்டைனபிளாக ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் கவர்மெண்ட்டும் ஸ்டெப்ஸ் எடுக்கணும். Last one, scale up to reduce cost and attract private investment. Private investment தான் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா கவர்மெண்ட்டே எல்லாமே பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்டாக நேற்று நியூஸ் பேப்பர் அனாலிசிஸ் கூட பார்த்தோம்ல, அர்பன் ஃபண்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் வந்து ப்ரைவேட் செக்டர் தான் மேண்டேட்டரியாக இன்வெஸ்ட் பண்ணணும், அது மாதிரி கொண்டு வந்துருக்காங்களே. அதே மாதிரி இந்த பாலிசியும் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் வந்து ஸ்டெப்ஸ் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாபிக் ரிலவெண்ட்டாக previous question. Other than resistance to pest, what are the prospects for which genetically engineered plants have been created? ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கேட்ட question. Statement one, to enable them to withstand drought. Statement two, to increase the nutritive value of the products. Statement three, to enable them to grow and to photosynthesis in the spaceships and space station. Statement four, to increase the shelf life. Option A, one and two only. Option B, three and four only. Option C, one, two and four only. Option D, all of the above. Correct answer என்ன? Option C, one, two and four only. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எனி சஜஷன்ஸ் ஃபார் இம்ப்ரூவ்மெண்ட்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அதை அப்கமிங் வீடியோஸில் டெஃபினட்டாக நான் அப்டேட் பண்ண ட்ரை பண்ணுறேன்.